வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி நான்கு. நீங்கின் தெருவூம் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். நீங்கின் தெருவூம் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நீங்கினால் சுடுகின்றது, அணுகினால் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இத்தகைய புதுமையான தீயை இவள் எவ்விடத்திலிருந்து பெற்றாள்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இந்த உயிர் உடலை விட்டு நீங்கினால் இறந்த இந்த உடலை நெருப்பிலிட்டு சுட்டு விடுவார்கள். உயிர் உடலை விட்டு நீங்காமல் இருந்தால் மனம் குளிரும், மரணமில்லா பெருவாழ்வை அடையும். இத்தகைய தீயை அவள் புருவ மத்தியிலிருந்து பெற்றுக்கொண்டாள். அணையாத தீபம் ஒன்று அங்கே ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறது. அத்தீப ஒளியை கண்டவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை எய்துவர். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இந்த உயிர் உடலை விட்டு நீங்கினால் இறந்த இந்த உடலை நெருப்பிலிட்டு சுட்டு விடுவார்கள். உயிர் உடலை விட்டு நீங்காமல் இருந்தால் மனம் குளிரும், மரணமில்லா பெருவாழ்வை அடையும். இத்தகைய தீயை அவள் புருவ மத்தியில் இருந்து பெற்றுக்கொண்டாள். அணையாத தீபம் ஒன்று அங்கே ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறது. அத்தீப ஒளியை கண்டவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை எய்துவர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.